சிங்கப்பூருக்கு யார் வந்தாலும் இங்கே ரொம்ப நல்லா இருப்பாங்க. லீவ்னால் இங்கே தான் வருவோம். இங்கே இருக்கிற ஒரு ஒரு ரோடும் ஒரு ஒரு இடமும் வந்து எனக்கு பார்த்தா எனக்கு வந்து பழைய நினைவுகள் நிறைய வர ஆரம்பிக்குது. லயன் மீடியா சொல்யூஷன்ஸ் ப்ரைவேட் லிமிடெடும் ஆத்தங்குடி சாய்பாபா அறக்கட்டளை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நூற்றி ஏழாவது மகா சமாதி தினம், அதாவது பாபாவோட சமாதி தினத்தை மிக பிரம்மாண்டமாக இங்கே கொண்டாடுறாங்க. எங்கே தெரியுமா? அது வந்து அருள்மிகு வேல்முருகன் ஞான முனீஸ்வரர் கோயிலில் செங்காங்கில் வந்து பயங்கரமான ஒரு விளக்கு பூஜை பண்ணுறாங்க. இந்த பூஜையில் கலந்துக்கிறதுக்காக என்னை அழைச்சிருக்காங்க. ஸோ பாபாவோட அருளால் நானும் இங்கே வந்திருக்கேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நாங்கள் எயிட்டிஸில் வந்து சிங்கப்பூர் வந்தோம். பிரபு சார், நான், கங்கை அமரன் சார், அப்புறம் டிஎல் மகாராஜன் சார், தீபன் சக்கரவர்த்தி. ஸ்டார் நைட்டுக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த ஊர் தான் சிங்கப்பூர். அப்போ சொன்னாங்க, சிங்கப்பூர் முத முதல்ல நீங்கள் வந்து ஸ்டார் நைட்டுக்காக வந்தீங்கன்னா சிங்கப்பூர் மாதிரி ஒரு ராசியான ஊர் எதுவுமே இல்லை, அதுக்கப்புறம் உலக நாடு எல்லாம் போவீங்கன்னாங்க. அது உண்மை. சிங்கப்பூருக்கு யார் வந்தாலும் இங்கே ரொம்ப நல்லா இருப்பாங்க. இங்கே கால் எடுத்து வச்சவங்க வாழ்க்கையில் என்றைக்குமே கீழே இறங்க மாட்டாங்கன்றது நிதர்சன உண்மை. இல்லை, எயிட்டிஸ் நான் பண்ணும்போது நான் ஒரு வந்து ஒரு க்ளே தான், ஒரு க்ளே டைரக்டர்ஸ் ஆர்டிஸ்ட்டு. அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதுதான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா because அந்த காதல், சோகம், இன்ட்ரோவேர்ட்டு, அந்த பப்ளி அவ்வளோதான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் திருப்பி நான் டூ தௌசண்ட் என்ட்ரி வந்து என் லைஃப் கெரியரே சேஞ்ச் பண்ணுச்சு. ஃபஸ்ட்டு கிருஷ்ணதாசி, ஒரு வில்லி. இன்றைக்கி நான் ஸ்ட்ராங்காக பேசுகிறேன்னா அதுக்கு முதல் காரணம் கிருஷ்ணதாசி. இந்த ஸ்மால் ஸ்க்ரீனோட டைலாக்ஸ் வியட்நாம் வீடு சுந்தரம் சார் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். இந்த வேம்ப்லேருந்து நான் எப்படி காமெடிக்கு நான் வந்தேன்னா எஸ் என் சக்திவேல் சார். இன்ன வரைக்கும் நான் வெளியே போனால் சின்ன பாப்பா பெரிய பாப்பா தான் என்னை வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டு நிறைய அதுக்கப்புறமா நான் எவ்வளோ படங்கள் பண்ணி நான் காமெடி பண்ணாலும் சின்ன பாப்பா பெரிய பாப்பா தான் எனக்கு பேர். என்னுடைய கெரியர் வந்து நான் ஒரு நல்ல ஸ்கூல் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்கூல் பண்ணணும், ஒரு குருகுலம் பேஸ் பண்ணணும், தேவாரம் திருவாசகம் குழந்தைங்களுக்கு தெரியணும், டிசிப்ளின் கற்றுக் கொடுக்கணும். முதல்ல படிப்பை விட டிசிப்ளின் ரொம்ப விஸ் ஏன்னா நல்லது சொல்லிக் கொடுக்கறதுக்கு இப்போ யாருமே இல்லை. அந்த காலத்தில் வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க. இப்போ எல்லாருமே வந்து அந்த சிங்கிள் லைஃப் வாழணும்னு ஆசைப்பட்றாங்க, ஒரு ஃப்ளாட் லைஃப் வாழணும்னு, சொந்தங்களை பற்றி தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு கன்சர்வேட்டிவாக இல்லாமல் ஒரு அழகான ஒரு குருகுலம் ஆரம்பிக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. பட் அது என்னுடைய கனவு அப்படி தனியாக வச்சுட்டு என்னோடய ஃபேமிலிக்காக இந்த பேஷனை நான் வந்து தேர்ந்தெடுத்ததுனால ஸோ இதுதான் என்னுடைய டெஸ்டினின்னு நினச்சி நான் போயிட்டுருக்கேன், அவ்வளோதான். ஆக்சுவலி எனக்கு இந்த ஃபங்க்ஷன் கூப்பிடும்போது பார்த்திங்கன்னா என்னோடய திருப்பி என்னோடய தாய் வீட்டுக்குள்ளே வர மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா நாங்கள் ஊர் விட்டு ஊர் வந்து பண்ணும்போது ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் நாங்கள் இங்கே ஸ்டே பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் என் பிள்ளைங்க பிறந்த டைம் அவங்களுக்கு வந்து இந்தியன் ஃபுட்டே ஒத்துக்காமல் ஃபுல்லாக சிங்கப்பூர் ஃபுட்டு தான் அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. லீவ்னால் இங்கே தான் வருவோம், ஒரு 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 வாரம்னா இங்கே தான் வருவோம். சாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஊர் சிங்கப்பூர். அவங்களுக்கு ஆஸ் யூஷுவல் மீ கோரிங், நாசிலம்மா, எனக்கு இக்காம்பிளிஸ் ரொம்ப பிடிக்கும். இங்கே வரும்போது நாங்கள் ஐட்டினரி வந்து ஊர் சுற்றி பார்க்குறதுக்கு போடலை, என்ன சாப்பிட போகிறோன்றதான் போட்டுட்டு இருந்தோம். ஸோ சிங்கப்பூர் வந்து எனக்கு ஒரு ஃபுல் அட்டாச்சு. இங்கே இருக்கிற ஒரு ஒரு ரோடும் ஒரு ஒரு இடமும் வந்து எனக்கு பார்த்தா எனக்கு பழைய நினைவுகள் நிறைய வர ஆரம்பிக்குது. நான் அவரோட ஸ்பெண்ட் பண்ண டைம் நிறைய விஷயங்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருந்திருக்குது. So I'm so happy. நான் அவங்களுக்கு லயன் மீடியா சொல்யூஷன்ஸ்க்கு தான் நான் பெரிய thanks சொல்லணும்.